Film today நேயர்கள் வெங்கடேசன் பணிவான வணக்கங்கள். ஏ ஒன் தொழில்நுட்பம் உங்களுக்கு தெரியும், செயற்கை நுண்ணறிவு அப்படின்னு சொல்லுகிற இந்த தொழில்நுட்பம் மூலம் பல கெடுதல் வருதுன்னு பரவலாக பேசப்பட்டாலும் சினிமா துறைக்கு அது நன்மை பக்கம் விதமாக தான் இருக்கிறது அப்படின்றது இப்போ வரக்கூடிய பல விஷயங்கள் மெய்ப்பித்து வருகிறது. அந்த வரிசையில் இப்போ வந்து ஏ ஒன் தொழில்நுட்பம் மூலம் செயற்கை குழு நுண்ணறிவு மூலம் செயற்கை நுண்ணறிவு மூலம் இறந்து போன மனிதர்களை திரையில் கொண்டு வருவதற்கான வசதி இப்பொழுது ஏற்பட்டிருக்கிறது. இதற்கு முன்னாடியே நீங்கள் பார்த்துருப்பீங்க, சக்தி சிதம்பரத்தினுடைய ஒரு படம் என்னம்மா கண்ணுன்னு நினைக்கிறேன். அதில் வந்து சத்யராஜ் கூட எம்ஜிஆர் ஆடுவார், வாத்தலைவா வாத்தலைவான்னு சொல்லிட்டு பயங்கர குஷியாக இருப்பார். அந்த மாதிரி படங்கள்லாம் நீங்கள் அப்பயே வந்து எம்ஜிஆர் வந்து டான்ஸ் ஆடுற மாதிரி இவங்க பார்த்து ரசிக்கிற மாதிரி காட்சிகள்லாம் இருந்தாலும் அது வந்து ஒரு செயற்கைத்தனமாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். உங்களுக்கு என்னடா அது ஏதோ ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கே இதில் அப்படின்னு இருந்திருக்கும். பட் இப்போ வரக்கூடிய ஏ ஒன் தொழில்நுட்பம் வந்து செயற்கைத்தனம் எதுவுமே இல்லாமல் அந்த கூட இருக்கவங்க அப்படியே நடிக்கிற மாதிரி இருக்கக்கூடிய தொழில்நுட்பம் வந்திருக்கு. அது முடிந்த அளவு யாரை யூஸ் பண்ணியிருந்தாங்கன்னா எம்ஜிஆரை தான் நிறைய திரைப்படங்களில் ச சத்யராஜ் சாரோ மற்ற திரைப்படங்களை மற்ற நடிகர்களையோ யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ அந்த வரிசையில் இந்த ஏ ஒன் தொழில்நுட்பத்தின் மூலம் எம்ஜிஆர் மாதிரி சொல்லிக்கொண்டு எம்ஜிஆருடைய பெயரை தாங்கியிருக்கக்கூடிய கருப்பு எம்ஜிஆர்னு சொல்லக்கூடிய சின்ன எம்ஜிஆர்னு சொல்லக்கூடிய திரு விஜயகாந்த் அவர்களையும் இப்போ ஏ ஒன் தொழில்நுட்பம் மூலம் திரையில் கொண்டு வருவதற்கான வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. இது வந்து எவ்வளோ பெரிய ஒரு அங்கீகாரம்னு பாருங்கள். எம்ஜிஆர்னாச்சும் இறந்து பல வருடங்கள் கழித்து டெக்னாலஜிலாம் இன்ட்ரடியூஸ் ஆன பிறகு அவர் படங்கள்லாம் வந்து அவர் பிளாக் அண்ட் ஒயிட்டில் ஆடின சீன்லாம் கலர் ஆடுற மாதிரிலாம் சக்தி சிதம்பரம்ன்ற ஒரு டைரக்டர் வந்து விஜய் சத்யராஜோட இணைந்து எம்ஜிஆர்லாம் நடிக்க வச்சார். இன்னும் சில நடிகர்கள்லாம் வந்து எம்ஜிஆரோட கூட இருக்க மாதிரி பேசுகிற மாதிரிலாம் கூட வந்தாங்க. இன்னும் சொல்லப்போனால் அவசர போலீஸ் நூறு அப்படின்ற படத்தில் எம்ஜிஆர் நடித்த பாதி படத்தை எடுத்து பாக்யராஜ் சார் மிச்ச படத்துக்கு அது ஒரு ஸ்கிரிப்ட் பண்ணி எம்ஜிஆருடைய பேக் போர்ஷனாக காமிச்சு கூட அந்த படத்தை முடிச்சிருப்பாங்க. உங்களுக்கு தெரியும், எம்ஜிஆர் வந்து அவசர போலீஸ் நூறுன்னு ஒரு படத்தில் நடிச்சுட்டு கைவிடப்பட்டுச்சு. அதில் எடுத்த காட்சிகளை வச்சு அதுக்கு ஒரு ஸ்கிரிப்ட் பண்ணி டபுள் ஆக்ஷன் ரோலில் பாக்யராஜ் பண்ணியிருந்தார். இதெல்லாம் அந்த காலத்தில் இருக்கிற ஃபெசிலிட்டி வச்சு அவங்க வந்து முன்னேறி எம்ஜிஆரை வந்து ஒரு பேசும் பொருளாக்கி, அதாவது எதுக்கு இந்த பதிவு உங்களுக்கு சொல்ல வரேன்னா, ஏ எப்போ என்ன மாதிரி விஷயத்தை எம்ஜிஆர் அப்படின்னு வந்தாவே மிகப்பெரிய ஒரு கைத்தட்டல் கிடைக்கும். பேரை சொன்னாலே கைத்தட்டல் கிடைக்கும். அப்புறம் திரையில எம்ஜிஆரை பார்க்குறப்ப இன்னும் கைத்தட்டல் எப்படி இருக்கும், அந்த மாதிரி தான் அது வந்து வேறு வேறு தொழில்நுட்பத்தின் மூலமாக செயற்கைத்தனமாக சில படங்களில் எம்ஜிஆரை தொடர்ந்து புகுத்திட்டு வர வேலையில் இப்பொழுது பர்ஃபெக்ஷனாக ஒரு தொழில்நுட்பம் வந்திருக்கு, ஏ ஒன் தொழில்நுட்பம். அந்த தொழில்நுட்பம் வந்து செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம்னு சொல்கிறாங்க தமிழில். அந்த தொழில்நுட்பம் மூலம் அந்த நபரை நம்ம திரையில் கொண்டு வரலாம். அந்த மாதிரி திரையில் கொண்டு வர்றதுக்கு வந்து அந்த நபர் ஃபேமஸாக இருக்கணும், அந்த நபர் மக்களை விரும்புகிறக்கூட த விஷயமா இருக்கணும், அந்த நபர் வந்து ஜாதி மத பேதங்கள் இல்லாமல் எந்த ஒரு பெரிய நடிகர்களுக்கும் அடிமையாகாமல் ரசிக்கக்கூட தன்மையான ஒரு நபராக இருக்கணும். அப்படின்னா பொதுவான நபர் யாருன்னு பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் இருந்தார். அவரை தான் எல்லா படத்துலையும் யூஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போ அந்த வரிசையில் திரு விஜயகாந்தையும் சேர்த்திருக்கிறார்கள். ஏன்னா விஜயகாந்துடைய ப படத்தை வைத்து படத்தை இனிமேல் ஓட்ட முடியும், இனிமேல் விஜயகாந்த் மூஞ்சை காட்டி படத்தை ஓட்ட வைக்க முடியும் நிரூபிக்கிற நிகழ்வு தான் இப்போ வந்து ஏ ஏ ஒன் தொழில்நுட்பம் மூலம் தமிழ் திரையுலகத்துக்கு வந்துட்டுருக்கு. அதில் வந்து விஜய் வந்து அவர் நடிச்சிட்டு இருக்க கோட் படத்தில் வந்து ஏ ஒன் தொழில்நுட்பத்தின் மூலம் விஜயகாந்தை கொண்டு வரதா ஒரு பேச்சு இருக்குது. அது ஒரு பக்கம். இது மட்டும் இல்லாமல் விஜயகாந்த் கடைசியாக நடித்த படம் வந்து தமிழன் ஒரு படம். உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியுமான்னு தெரியல. தன்னுடைய மகன் சண்முக பாண்டியனோட இணைந்து நடித்தார் விஜயகாந்த். ரெண்டு நாளாக மூணு நாளாக ஷூட் போச்சு. அதுக்கப்புறம் அவருக்கு வந்து உடம்பு சரியாமல் அவர் நோயில் போய் படுத்துட்டார். அதுக்கப்புறம் அவரால் தொடர்ந்து நடிக்க முடியல. அந்த படம் பாதி எடுத்து கைவிடப்பட்டதா இல்லை எடுக்க போகிறாங்களான்ற ஒரு நிகழ்வு போயிட்டு இருக்கப்ப இப்போ இந்த ஏ ஒன் தொழில்நுட்பம் மூலம், செயற்கை நுண்ணறிவுன்ற தொழில்நுட்பம் மூலம் மறுபடியும் விஜயகாந்தை திரையில் கொண்டு வருவதற்கான வேலைகள் பார்க்கப்படுகிறது. குறிப்பாக சொல்லப்போனால் அவருடைய மகன் சண்முக பாண்டியனுக்கு இது மிகப்பெரிய ஒரு பிரேக் வரத்துக்கான வேலைகளை அந்த குழு செய்கிறதா கூட ஒரு பேச்சு இணையதளத்தில் பரவலாக சொல்லப்படுகிறது. அப்போ இறந்து போன ஒரு நபரை மறுபடியும் திரையில் கொண்டு வரணும்னா அந்த நபர் மக்கள் மனதில் எந்த மாதிரி ஒரு அபிமானத்தை பெற்றிருப்பார், மக்கள் மனதில் எவ்வளவு பெரிய இடத்தில் அவர் அமர்ந்திருப்பார், மக்கள் அவர்களை வந்து திரும்பி பார்க்கணும், ஒருத்தர் இறந்து போயிட்டாரு அவரை திரும்பி பார்க்கணும் அப்படின்னு நினைச்ச ஒரே நடிகர் யாருன்னா திரு எம்ஜிஆர். எம்ஜிஆருக்கு அப்புறம் இறந்து போன பிறகும் அவர் திரையில் பார்த்து ரசிக்க வேண்டும் நினைச்ச ஒரே நடிகர் யாருன்னா திரு விஜயகாந்த் அவர்கள் தான். திரு கேப்டன் விஜயகாந்த் அவர்களை தமிழன் படத்தில் ஏ ஒன் தொழில்நுட்பத்தின் மூலம் அவருடைய மகன் சண்முக பாண்டியனுடன் இணைந்து நடிக்கிற மாதிரி காட்சிகளுக்கான தொழில்நுட்பத்தை தொடர்ந்து அந்த படக்குழு செஞ்சிருக்கான ஒரு பரவலான ஒரு விஷயம் வந்திருக்கு. இது வந்து தேமுதிமுகவுடைய தொண்டர்களுக்கும் விஜயகாந்த் ரசிகர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை கொடுத்திருக்கிறது. நாம் எதுக்கு இந்த பதிவை இங்கே பதிவு செய்ய விரும்புகிறோம் அப்படின்னு பண்றீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு தொழில்நுட்பத்தை யூஸ் பண்ணி இந்த தொழில்நுட்பம் வராத காலத்தில் கூட திரையில வந்து அந்த நடிகரோட அவர் கலந்து பேசுகிற மாதிரி, அந்த நடிகரோட ஆடுற மாதிரி யாரை கொண்டு வந்தாங்கன்னா திரு எம்ஜிஆர் அவர்களை மட்டும்தான் கொண்டு வந்தாங்க. திரு சிவாஜி கணேசன் அவர்களையோ இல்லாட்டி அன்றைக்கு இருந்த பெரிய நடிகர்களாக இருக்கக்கூடிய ஜெமினி கணேசன் அவர்களையோ இல்லை வேறு மற்ற மற்ற நடிகர் யாருமே அந்த மாதிரி கொண்டு வந்ததில்லை. அந்த வரிசையில் இப்பொழுது இப்போ இருக்க காலகட்டத்தில் எப்படி தன்னிடம் இருந்த சிறு ஃபெசிலிட்டி வச்சு, அதாவது வசதிகளை வைத்து எம்ஜிஆரே திரையில வந்து அந்த காலத்தில் காட்டினாங்களோ, சக நடிகர்களோடு நடிக்கிற மாதிரி காட்டினாங்களோ, ஆனால் இப்பொழுது இப்போ டெக்னாலஜி வளர்ந்துருச்சு, திரையுலகம் மிகப்பெரிய லெவலில் அப்படிங்க நடந்த பிறகு இந்த ஏ ஒன் தொழில்நுட்பம் மூலம் இந்த நடிகரை காமித்தால் இந்த படம் ஓடுன்ற அபிமானத்தை பெற்ற அடுத்த நடிகர் எம்ஜிஆருக்கு அப்புறம் சின்ன எம்ஜிஆர், கருப்பு எம்ஜிஆர்னு சொல்லுகிற விஜயகாந்த் அவர்கள் தான். அப்பொழுது அதிலிருந்து என்ன சொல்ல விரும்புகிறோன்னா, திரு விஜயகாந்த் அவர்கள் வந்து இருக்கும்போதும் அவர் படம் பிரமாதமாக ஓடிச்சு. இன்றைக்கு அவர் இறந்த பிறகும் ஏவன் தொழில்நுட்பத்தின் மூலம் தன் மகனுடன் இணைந்து நடிக்கிற அந்த படம் வெளிவந்தால் மிகப்பெரிய வெற்றி படமாக இருக்கும். அது சண்முக பாண்டியன் அவருடைய வாழ்வில் மிகப்பெரிய ஒரு திருப்பு முனை அமையும். அப்போ எம்ஜிஆருக்கு அப்புறம் திரையுலகில் மக்கள் ரொம்ப விரும்புகிற, இந்த இன்றைக்கு வரை விரும்பப்படுகிற, எப்பொழுதும் விரும்புகிற ஒரு அரசியல்வாதியாக, ஒரு நடிகராக யார் இருக்கிறார்னா மறைந்த திரு கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு தான். அதுதான் இந்த நிகழ்வு நமக்கு உணர்த்துகிறது. மீண்டும் ஒரு நல்ல நிகழ்வு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.